எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஊரை ஒட்டியே தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா மல்லாக்கோட்டை, மல்லாக்கோட்டை பக்கத்தில் ஓடப்பட்டின்னு சொல்லி அந்த ஊரை ஒட்டியே இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் மூணு ஏக்கர். இதுதான் முகப்பு. இந்த கல்ல இருந்து இப்படியே நேராக அந்த பனை மரம் அங்கே லாஸ்ட் வரையும் போகுது. இங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தள்ளி போகுது. ஒரு மூணு ஏக்கர் இருக்குது. அந்த பனை மரம் நிற்கிது பாருங்கள், அது வரையும் இருக்குது. மூணு ஏக்கரு. பிஞ்சக்காடு தான். இடம் நல்லா செம்மண் பூமி, நல்லா இருக்குது பாருங்கள். மல்லாக்கோட்டை பக்கத்தில் ஓடப்பட்டின்னு இந்த ஒரு ஊர் பக்கத்துலேயே தான் இருக்குது. சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை. ஒரே ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாம் கரண்டில் வச்சுருக்காங்க. டைரக்ட் ஓனர் தான் பேச்சுவார்த்தை. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் முப்பதாயிரம் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.
வீடுகள்லாம் காமி, எல்லாம் லொக்கேஷன், இந்த கோயில்லாம் காமிச்சிரு அப்படி. வாங்க. ஆ, கொஞ்சம் நல்லா காமி வண்டி இதெல்லாம்.